அப்படியே சரி, அங்கேயே நின்று நான் நடந்துடுறோம். அப்படியே நீங்க நின்றுங்க.
ஓரம் ஓரம் ஓரம், side side side.
Cordless ready कर लेना, कॉर्डलेस, कॉर्डलेस जल्दी से रेडी कर लो एक बार, यहाँ चाहिए।
இருக்கும்போது ஃபோன் நம்பர் கேட்டால் கொடுக்குறது இல்லை.
Bye. Oi, bhaiya. Bhim, Bhim will teach you tomorrow. Bye bye.
தூரத்திலே பயணித்து நாம் வந்திருக்கக்கூடிய இடம் என்பது இந்த இடத்தில் தான் நாம் பேருந்திலே பேசியதை போன்ற RTI என்கின்ற ஒரு ஆலமரம் இந்தியா முழுவதும் வந்து சேர்வதற்கு இந்த இடத்தில் தான் விதை போடப்பட்டது. அந்த விதை போடப்பட்ட இடத்திலே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த விதையை போட்டவர்கள் ஏதோ இங்கு இந்த ராஜஸ்தான் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் அல்ல. இந்த ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இந்த ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஏழைகள், இந்த ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய நடுத்தரவாசிகள் எல்லோரும் சேர்ந்து இதே இடத்திலே 1995ஆம் ஆண்டு தொடர்ச்சியாக இரவும் பகலுமாக 45 நாள் கொடுங்கள், எங்களுக்கு வேலை கொடுங்கள், எங்களுக்கு பணம் கொடுங்கள் என்ற எந்த கேள்வியும் கேட்காம, இதையெல்லாம் கொடுங்கள் கேட்காம, இந்த அரசிடம் எங்களுக்கு தகவல் கொடுங்கள் என்று கேட்ட போராட்டத்தை நடத்திய பூமி இந்த பியாவர் நகரம். அந்த பியாவர் நகரத்திலே பியாவர் சிட்டி.
வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான உலகளாவிய ஜனநாயக இயக்கத்திற்கான பிவாரின் அர்ப்பணிப்பை குறிக்கிறது. ஏப்ரல் 4, 6, 1996 அன்று இந்த இடத்தில் மஸ்தூர் கிசான் சக்தி சங்கடன் MKSS அரசாங்க தகவல் மற்றும் ஆவணங்களின் வெளிப்படைத்தன்மையை கோரி 40 நாள் குறிப்பிடத்தக்க உள்ளிருப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்தது. இது மக்கள் தகவல் உரிமைக்கான தேசிய பிரச்சாரம் NCPR மற்றும் தகவல் உரிமை சட்டத்துக்கான கோரிக்கைக்கு வழிவகுத்தது. பியாவர் பகுதி முழுவதிலும் இருந்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற குடிமக்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க 40 நாள் உள்ளிருப்பு போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றனர். இயக்கத்தை வெகுஜன இயக்கமாக மாற்ற பல்வேறு வழிகளில் பங்களித்தனர். தகவல் உரிமை இயக்கத்தின் வெற்றிகரமான உச்சகட்டத்தை நினைவுகூரும் இந்த நினைவு சின்னத்தின் அடிக்கல் அக்டோபர் 13ஆம் தேதி 2015ஆம் அன்று திரு ஃபஹாத் ஹபீபுல்லா, இந்தியாவின் முதல் தகவல் ஆணையர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இது மே 26, 2016 அன்று நீதிபதி சி. சுரேந்திரநாத் பார்கவா, முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. திருமதி கவிதா சௌகான், கவுன்சிலர், நகராட்சி குழு உறுப்பினர் சி. நரேசன், ஒருங்கிணைப்பாளர் அஜ்மீர் ஆகியோர்கள் அந்த
என் காசு, என் கணக்கு. என் காசு, என் கணக்கு. என் காசு, என் கணக்கு. என் காசு, என் கணக்கு. என் காசு, என் கணக்கு.
என் பணம் என் கணக்கு. கேள்வி எந்தன் உரிமை?
பதில் உங்கள் கடமை.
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 என் காசு, என் காசு, என் காசு, என் காசு, Super, super.
என் கணக்கு. என் கணக்கு. என் கணக்கு. என் கணக்கு.
நீங்க தனியா
இருங்க, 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 அப்படியே இருங்க.
செயலாளரே, ஒளிய வேண்டாம்.
பொருளாளர் ஓரம்
செயலாளர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.